பாண்டிய வேந்தன் ஒருவன் ரோமாபுரியை ஆண்ட அகஸ்டஸின் அவைக்கு இரு தூதுக்குழுக்களை அனுப்பியதாக வரலாறு சொல்கிறதே. அப்படி அனுப்பப்பட்ட அத்தூதுக்குழுவினர் யார்? இவை போன்ற பல கேள்விகளுக்கான பதில்களை எழுதுவதற்கு தமிழகத்தின் அறிஞர் பெருமக்கள் ஏனோ மறந்துவிட்டனர். ஆனால் கிரேக்கர்களும் ரோமாபுரியினரும் இக்கேள்விகளுக்கான விடைகளை மட்டுமல்ல, பாண்டியர்கள் யார் என்பதற்கான பதிலையும் தெளிவாகவே பதிந்து வைத்துள்ளனர். இயேசு கிறிஸ்துவை பற்றி ஆங்கிலேய அறிஞரான திரு லாரன்ஸ் கார்டனர் என்பவர் The Bloodline of the Holy Grail என்ற ஆய்வு நூல் ஒன்றை எழுதியுள்ளார். அந்நூலில் திரு லாரன்ஸ் கார்டனர் கிரேக்கத்தின் ஒரு பகுதியான பழைய அக்காடியா என்ற நாட்டை பற்றி குறிப்பிடுகிறார். அப்பழைய அக்காடியா நாட்டின் கடவுளாக வழிபடப்பட்டவர்களை பற்றி கூறும்போது, The relevant sea lord was King Pallas, a god of old Arcadia. His predecessor was the great Oceanus. The immortal sea lord was said to be ever incarnate in a dynasty of ancient kings whose symbol was fish என்று குறிப்பிட்டுள்ளார். அதாவது பண்டைய கிரேக்கத்தின் ஒரு பகுதியான பழைய அக்காடியா என்ற நாட்டின் கடவுளாக இருந்தவன் பள்ளர்களின் அரசன் என்றும், பள்ளர்களின் முன்னோர்கள் மிக பெரும் கடலோடிகளாகவும் கடலுக்கே அரசர்களாகவும் இருந்தார்கள் என்றும், அப்பள்ளர்கள் மீனை தங்களது சின்னமாகக் கொண்ட பழம்பெரும் அரச பரம்பரையைச் சேர்ந்தவர்கள் என்றும் கார்டனர் தனது புத்தகத்தில் தெளிவாக குறிப்பிட்டுள்ளார். பாண்டியன் என்ற பெயர் கொண்ட பல அரசர்கள் கிரேக்கத்தை ஆண்டதாகவும், இரண்டாம் பாண்டியன் எனும் கிரேக்க அரசனுக்கு பள்ளன் என்ற மகன் இருந்ததாகவும், இப்பள்ளன் வழிவந்த பள்ளர்களே கிரேக்கத்தை பலகாலம் ஆண்டதாகவும் கிரேக்க புராணங்கள் கூறுகின்றன. கிரேக்கத்தின் தன்னிகரல்லா தலைநகரான ஏதன்ஸை உருவாக்கியதே பள்ள ஏதேனா என்ற பெண் அரசிதான் என்றும், அவளே முதன் முதலில் கிரேக்க மக்களுக்கு வேளாண்மையை கற்றுக் கொடுத்தவள் என்றும் கிரேக்க புராணங்கள் கூறுகின்றன. பள்ள ஏதேனா என்ற பெண் அரசியை கிரேக்கர்கள் தங்களது போர்க்கடவுளாக இன்றும் வணங்கி வருகின்றனர். கிரேக்கத்தில் ரோமாபுரி உள்ளிட்ட இன்றைய ஐரோப்பியரின் பெரும்பாலான நாடுகளிலும் பள்ளர் என்ற பெயர் போருடனும் கடலுடனும் வேளாண்மையுடனும் தொடர்பு படுத்தி பயன்படுத்தப்படுகிறது. இன்றைய ஐரோப்பாவில் முதன் முதலில் குடியேறி அங்கு நாகரீகத்தை பரப்பியவர்களாக கருதப்படுபவர்கள் மத்திய தரைக்கடலை ஒட்டிய நாடுகளில் வாழும் பாஸ்க் மற்றும் கடலான் மொழி பேசக்கூடிய மக்கள். இப்பாஸ்க் மற்றும் கடலான் மொழிகள் இரண்டுமே தமிழ் மொழி குடும்பத்தைச் சேர்ந்த திராவிட மொழிகள்தான் என்பதை உலகின் பல நாட்டு அறிஞர்களும் உறுதி செய்துள்ளனர்.
மொழியில் மட்டுமல்லாமல் பண்பாட்டு அடிப்படையிலும் பாஸ்க் மற்றும் கடலான் மொழி பேசக்கூடிய மக்களுக்கும் தமிழர்களுக்கும் நெருங்கிய உறவு உண்டு. தமிழர்களின் மழைக்கடவுளான மாரியே பாஸ்க் மக்களுக்கும் கடவுளாக உள்ளது. தமிழ் மொழிக்கும் சுமேரிய மொழிக்கும் உள்ள ஒற்றுமையைப் போலவே பாஸ்க் மொழிக்கும் சுமேரிய மொழிக்கும் நெருக்கமான உறவு உண்டு. இப்படி பல ஆயிரம் மைலுக்கு அப்பால் உள்ள பாஸ்க் மற்றும் கடலான் மொழி பேசக்கூடிய மக்கள் தமிழ் மொழியோடும் தமிழர்களோடும் மிக நெருக்கமான உறவோடு இருப்பது ஆச்சரியம் என்றால், அவற்றையெல்லாம் விட மிகப்பெரிய ஆச்சரியம் அந்த பாஸ்க் மற்றும் கடலான் மொழி பேசக்கூடிய மக்கள் தங்கள் பெயரோடு பள்ளர் எனும் பெயரையும் பயன்படுத்துவதுதான். ஸ்பெயினில் மட்டுமல்ல, இந்த பாஸ்க் மொழி பேசக்கூடிய மக்கள் அதிகம் வாழும் தென் அமெரிக்க நாடுகளான மெக்சிகோவிலும் பெரு மற்றும் சிலி உள்ளிட்ட நாடுகளிலும் அம்மக்கள் பள்ளர் எனும் பெயரை பயன்படுத்துகின்றனர். தமிழகத்தில் பள்ளர்கள் வாழும் பல ஊர்களுக்கு பள்ளப்பட்டி, மல்லச்சத்திரம் என்ற காரண பெயர்கள் இருப்பது போல் இந்த பாஸ்க் மற்றும் கடலான் மொழி பேசக்கூடிய மக்கள் வாழும் பல பகுதிகளுக்கு பள்ளர், பள்ளா என்ற பெயர்களும் மள்ளர் என்ற பெயர்களும் உலகம் முழுவதும் உள்ளன. கிபி பத்தாம் நூற்றாண்டு வரை மத்திய தரைக்கடல் பகுதியில் பள்ளர்களுக்கென்று ஒரு நாடே இருந்துள்ளது. இப்பாஸ்க் மற்றும் கடலான் மொழி பேசக்கூடிய மக்களே பிற்காலத்தில் ஐரோப்பா மற்றும் மேற்கு ஆசியா முழுவதும் பரவி சுமேரிய நாகரிகத்தை தோற்றுவித்திருக்க வேண்டும் என்று பல்வேறு நாட்டு அறிஞர்களும் கூறி வருகிறார்கள். தமிழகத்தின் ஆற்றங்கரைகளில் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே குடியேறி தங்களுடைய வேளாண் அறிவாலும் நீர் மேலாண்மை நுட்பத்தாலும் உற்பத்தி முறையை தொடங்கிய பள்ளர்களே பின்பு தங்களது ஆளுமையால் நாடு நகரங்களை உருவாக்கி அரசுகளையும் பேரரசுகளையும் உருவாக்கினர். பள்ளர்களின் நீர் மேலாண்மையை பற்றி எழுதியுள்ள வட இந்திய எழுத்தாளரான ராகேஷ் ஷராவத் என்பவர் கிமு நான்காயிரத்து ஐநூறில், அதாவது சுமார் ஆறாயிரத்து ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பே ஆறு குளங்களை உருவாக்கி அவற்றை வேளாண்மைக்கு பயன்படுத்திய சமூகம் ஒன்று உண்டென்றால் இந்தியாவிலேயே அது பள்ளர் சமூகம் மட்டும்தான் என்று ஆராய்ந்து எழுதியுள்ளார். இப்படி பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே தொழில்நுட்பத்திலும் ஆளுமையிலும் ஓங்கி உயர்ந்து இருந்ததாலேயே பள்ளர்களால் தமிழகத்தில் மட்டுமல்லாமல் உலகம் முழுவதும் உள்ள ஆற்றங்கரைகளை நோக்கி தங்களது நாகரீகத்தையும் ஆளுமையையும் பரப்ப முடிந்தது. தமிழகத்தைச் சுற்றிலும் உள்ள மாபெரும் கடல் எல்லைகளை தாண்டி பள்ளர்களால் எப்படி உலகின் பல பகுதிகளுக்கும் செல்ல முடிந்தது என்ற கேள்விக்கான விடையை தருகிறார் தமிழகத்தின் பிரபல கடலியல் ஆய்வாளரான திரு ஒரிசா பாலு.
கடந்த பத்து ஆண்டுகளுக்கும் மேலாக கடல் ஆமைகளை பற்றி தீவிரமாக ஆராய்ந்து வரும் திரு ஒரிசா பாலு அக்கடல் ஆமைகள் கடலின் நீரோட்டத்தை பயன்படுத்தி உலகம் முழுவதும் ஒரு சில குறிப்பிட்ட பகுதிகளுக்கு தொடர்ந்து தனது இனப்பெருக்கத்திற்காக சென்று வருவதையும், அப்படி அக்கடல் ஆமைகள் தொடர்ந்து சென்று வரும் நிலப்பகுதிகள் அனைத்தும் நன்னீர் ஆறுகள் கடலில் கலக்கும் கடற்கரை பகுதிகள் என்பதையும் தனது ஆய்வின் மூலம் கண்டுபிடித்துள்ளார். கடலில் ஏற்படும் நீரோட்டத்தை பயன்படுத்தி ஒரு நிலத்திலிருந்து மற்றொரு நிலப்பகுதிக்கு எளிதாகச் செல்லும் இக்கடல் ஆமைகள் அப்படி உலகம் முழுவதும் சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட கடற்கரை பகுதிகளுக்கு சென்று வருவதாகவும், அப்படி அக்கடல் ஆமைகள் செல்லும் பகுதிகள் அனைத்திலுமே தமிழ் மொழிக்கும் தமிழர்களுக்கும் ஏதாவது ஒரு தொடர்பு இருப்பதை ஆய்வாளர் ஒரிசா பாலு தனது ஆய்வின் மூலம் உறுதிப்படுத்தியுள்ளார். கடல் ஆமைகள் சென்று வரும் ஆற்றங்கரை முகத்துவார கடற்கரை பகுதிகளே பின் நாட்களில் பெரும் நாகரிகங்கள் வளர்ந்த பகுதிகள். இப்பகுதியில் இன்று வாழும் மக்களே தமிழகத்தில் மட்டுமல்லாமல் உலகம் முழுவதுமே தங்களை பெயர்களோடு பள்ளர் என்றும் மள்ளர் என்றும் காலாடி என்றும் குடும்பன் என்றும் தங்களை அழைத்துக் கொள்கின்றனர். இது மட்டுமல்ல, ஆய்வாளர் ஒரிசா பாலு அவர்களால் கடல் ஆமைகள் சென்று வருவதாக சுட்டிக்காட்டப்படும் கடற்கரை பகுதிகளுக்கு பள்ளர் என்றும் மள்ளர் என்றும் காலாடி என்றும் பெயர்கள் உலகம் முழுவதும் உள்ளன. கிரேக்க நாட்டின் கடற்கரை பகுதிகளுக்கு பள்ளா கடற்கரை என்றும் காலாடி கடற்கரை என்றும் பெயர்கள் உள்ளன. ஸ்பெயினில் மல்லா என்ற நகரத்தில்தான் பாஸ்க் மக்கள் அடர்த்தியாக வாழ்கிறார்கள். சுமேரியாவையும் மெசபடோமியாவையும் பழங்காலத்தில் பள்ளர் பெயர் கொண்ட அரசர்கள் ஆண்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.